வணக்கம் தினம் சேலம் மாவட்டம் ஓமலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஊராட்சி ஒன்றியம் பேரூராட்சியில கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர் பல்வேறு கட்சியில் இருந்து விலகி அனத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த விழா ஒன்று இரண்டாவது நம்முடைய கட்சி அலுவலக மாவட்ட கட்சி அலுவலகத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில்

நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதனால அந்த கட்சியில் சேர்த்துவதற்கு எந்த வித வாய்ப்பும் இல்லை அது அவரை தான் கேட்கணும் நீங்க அவரை போய் கேளுங்க சார் இது அடிப்படை நல்லா புரிஞ்சுக்கு பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவு அவர் பொதுச்சாலை எடுக்கப்பட்ட முடிவு இல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்புகள் ஒன்றாகக்கூடி சென்னையிலேயே அவர்கள் இந்த இயக்கத்திற்கு துரோகம் அளித்த காரணத்தினால் அந்த சென்னையில் கூட்டப்பட்ட அந்த பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை தலைவர் இல்ல தலைவர்கள் தலைவர் இல்லை என்னங்க ராமதாஸ்ல எங்க அணியில் அன்புமணி அப்படி சொல்லவே இல்லை தவறான கருத்து சொல்லி அவரு சரத்குமார் தலைவர் சொன்னீங்களா கேள்வி கேட்டீங்களா பரவாயில்ல கட்சியில ஆயிரத்தி எட்டு பேர் இருக்கிறாங்க அந்த கட்சி வளர்வதற்காக கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் ஆர்வமா செயல்பட வேண்டும் இருக்காக அந்த கருத்தை சொல்லுவாங்க ஒவ்வொரு கட்சியிலயும் சொல்லுவது தானே அப்பதானே தொண்டர் உற்சாகமா பாடுபடுவாங்க எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நான் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன் அதிமுக தான் ஆட்சி அமைப்பு சார் என்ன தொடங்கல சார் யார் சொல்லியிருக்கிறாங்க நான் வந்து அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்தி இறுதி செய்யப்பட்ட பிறகு உங்களுடைய தொலைக்காட்சியினர்களையும் பத்திரிகை அழைத்து நிச்சயமாக அதற்கு பேட்டி கொடுக்கணும் நிறைய கட்சி இருக்குது அதெல்லாம் இப்படி ஓபனா பேச முடியுமா எது எது பேசணுமோ அதை தான் பேச முடியும் தொடர்ந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு தொடர்ந்து இப்ப கூட மகளிர் மாநாட்டில பேசிட்டு இருக்காரு ஆனா நேற்று கூட வந்து சென்னையில வந்து ஒரு குடும்பத்தையே வந்து வெட்டி இன்றைக்கு நடந்திருக்குது இப்ப நான் வரும்போது போட்டு ஏங்க கூட்டணி வல்லையினா கூட்டணி வல்லையுமாங்க அப்ப நாலு மாசத்துக்கு முன்னாடி இங்க டிவி பத்திரிகைல என்ன சொன்னீங்க எடப்பாடி பழனிசாமி கடையை விரிச்சி வச்சிட்டு இருக்காரு யாரும் வரையினுங்க கூட்டணி வந்தவர் என்ன சொல்றீங்க ஆஹா இது அழுத்தம் கொடுத்து வந்து சொல்றீங்க அது எல்லாம் வேண்டும் என்ற திட்டமிட்டு எதிர்கட்சிகள் அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிக்காமல் ஒன்றும் நடக்காது தெளிவாக நாங்கள் பேட்டியே கொடுத்துட்டோம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கே வந்து முதற்கோட்டா தேர்தல் நடைபெற்ற அந்த மதுராந்தம் கூட்டத்தில் வந்து அழகாக பேசினார் அந்த கூட்டம் முடிந்த பிறகு நாங்கள்லாம் கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒன்றாங்கணைந்து அற்புதமான பேட்டி கொடுத்தோம் உங்கள் தொலைக்காட்சியெல்லாம் வந்திருக்கு சார் அதெல்லாம் எல்லாவற்றையும் பேச முடியாது ஒவ்வொரு கட்சியும் எல்லா கட்சியும் பிறகு பிறகுதான் தொகுதி பங்கெடுப்பாங்க இன்னொரு சில கட்சியோட நாங்க பேசிட்டு இருக்கிறோம் அந்த ஒரு ஒருங்கிணைத்த பிறகு நீங்க சொன்ன மாதிரி எந்தெந்த தொகுதி யாரா இருக்குன்ற எவ்வளவு சீட்டு மூலம் பிரிக்க போறோம் அப்புறம் எந்தெந்த தொகுதியும் பிரிக்கப்படும் நான் ஏற்கனவே சொல்லி இரநூத்தி பத்து தொகுதி எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும் அதில் எந்த மாற்று பெருத்தும் கிடையாது அது எப்படி முதல்ல சொல்ல முடியும் முன்கூட்டியே சொல்ல முடியாது இல்லை ஒரு சிலவற்றே சொல்ல முடியாது அப்புறம் அதுக்கு வேல்யூ இல்லாமல் போயிடும் தேர்தல் என்பது மக்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்துருக்கிறாங்க தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றப்பட வேண்டும் அது எல்லா மக்களிடத்திலேயுமே ஆழமாக பயந்து விட்டது மாற்றுன்னா அதிமுக தான் ஆட்சிக்கு வரும் ஏன்னா அதிமுக ஆட்சியில் ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதும் கொடுத்தாங்க அம்மா மறைவுக்கு பிறகும் நாலு வருடம் ரெண்டு மாத காலம் ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம் எவ்வளோ திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்திருந்தாலும் இந்த மாவட்டமே சாட்சி தமிழும் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது மக்கள் கொடுத்த கோரிக்கை நாங்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறோம் ஆனால் திமுக ஆட்சியில் அப்படி இல்லை தினந்தோறும் ஃபோட்டோ ஷூட் எடுப்பாங்க தினம் ஒரு பேர் வைப்பாங்க அந்த பேரோட அன்றைய தினம் அவருடைய நிகழ்ச்சி முடிஞ்சு போச்சு அவ்வளோ பேர் வச்சிருக்கிறாங்க அதே மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க ஒரு குழு போடுவாங்க அதுக்கு ஒரு தலைவர் போடுவாங்க அதோட விட்டுருவாங்க ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டுருக்காங்க சார் ஐம்பத்தி ரெண்டு குழு என்னென்ன பணியை மேற்கொள்ளதுன்னு வெள்ளி அறிவி கேட்டால் இது வரைக்கும் கிடையாது இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் வெற்றி அறிவிப்பு விட்டு இன்றைக்கு கவர்ச்சிகரமாக திட்டத்தை அறிவித்து மக்களை ஏமாற்றி செயல்பட்டு அரசு இன்றைக்கு ஊழல் அரசாங்கம் இன்றைக்கு பல்வேறு துறைகள் ஊழல் பற்றி நடைமுறைப்பட்டுது அந்த எந்தெந்த துறைகள் ஊழல் நடந்திருக்குது என்ற முறைகேடு நடந்திருக்குது என்ற அந்த பட்டியலிட்டு மேதகு ஆளுநருக்கு கொடுத்து ஆளுநர் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறோம் நாலு லட்சம் கோடி வரைக்கும் நடந்திருக்குது அது மட்டும் இல்லை இன்னொரு வேதனையான சமாச்சாரம் பார்த்திங்கன்னா எவ்வளோ முறைகேடு நடந்துருக்குன்னு பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் நிதியாண்டின் நெடுஞ்சாலைத்துறைக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதியிலிருந்து விதிமுறையெல்லாம் மீறி இந்த மாதமே ரெண்டாயிரம் கோடி சாலை பணிக்கு ஜனவரி மாதம் ஒப்பந்து விட்டுருக்குறாங்க அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நிதியாண்ட சட்டமன்றத்தில் வச்சு அதுக்கு ஒப்புதல் வாங்கி அப்புறம்தான் ஒதுக்க முடியும் இந்த ஆண்டுக்கு இந்த நிதியாண்டில் எந்த யார் ஆட்சிக்கு வராங்களோ அவர்கள் தான் அந்த திட்டத்தை நிதி ஒதுக்க முடியுமா முடிய இந்த ஆட்சியில் அதை கூட கடைபிடிக்காம விதிகளை மீறி முறைகேடா நடந்திருக்கு அந்த அளவுக்கு எந்த ஒரு அச்சமும் இல்லாம தகிரியமா ஊழல் செய்யின்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்க அது மட்டும் இல்ல அதே போல அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு கிராம சாலைகள் இன்றைக்கு அதை நினைவில் பண்ணு சொல்லியிருக்கிறாங்க இதையெல்லாம் விதிமுறைகளுக்கு புறம்பா அறிவிக்கப்படுது ஏன்னா தேர்தல் தோல்வி வந்துட்டு

ஏற்கனவே ஏற்கனவே நீதிமன்றம் போய் தான் இவர்கள் அந்த பட்டியலே அனுப்பிச்சாங்க யூபிஎஸ்சிக்கு பிறகு அது ஒரு கடப்பில் போட்டாங்க அதுக்கு உச்ச நீதிமன்றம் போய் தான் அப்புறம் அது வேறு மூன்று பேர் யூபிஎஸ்சியில் வந்து மத்தியில் மூன்று பேர் அந்த இதில் அடி அனுப்பப்பட்ட அந்த டிஜிபி பட்டியலில் மூன்று பேர் தகுதியானவர்கள் என்று மாநில அரசுக்கு அனுப்பாங்க அந்த மூணு பேரில் ஒருத்தரை நியமிக்கணும் வரைக்கும் நியமிக்கவே இல்லை ஒரு பொறுப்பு டிஜிபி நியமிச்சாங்க அவர் உடல்நல சரியில்லாமல் மருத்துவமனைக்கு போயிட்டார் அதுக்கு ஒரு பொறுப்பு டிஜிபி இப்படி பொறுப்பற்ற அரசாங்கம் தான் பொறுப்பு டிஜிபி நியமிக்கும் நாட்டில் பல பிரச்சனை நடந்திருக்குது இதில் மூன்று பேர் பட்டியல இவர்களுக்கு அனுப்பிய இருந்து தான் மூன்று பேர் தேர்ந்தெடுத்து மத்திய யூபிஎஸ்சி அனுப்பிச்சிருக்குது அதுலயே ஒருவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த அரசு தயங்குறது தான் தெரியல ஏன்னா அந்த மூன்று பேருமே இவர்களுக்கு ஒத்து போக மாட்டார் என்று கருதி தான் அந்த பட்டியல அப்படியே கிடப்பில போட்டுக்கிறேன் அரசு ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில அறிவிப்பு கொடுத்தாங்க அந்த அறிவிப்பை போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா நாங்க என்னென்ன இந்த அமைப்பு என்னென்ன கோரிக்கை வச்சுதான் அந்த கோரிக்கையை நிறைவேற்றணும்னு தான் இவர்கள் கோரிக்கை வச்சாங்க அந்த கோரிக்கை அடிப்படையில் திமுக கட்சி அந்த அறிவிப்பு வெளியிடுது இப்போ அவங்க இது வரைக்கும் நாளை முக்கால் ஆண்டு காலம் ஆச்சு நீங்கள் தேர்தல் நேரத்தில் உங்களுடைய வாக்குறுதி நிறைவேற்றலை அதுக்காக போராடுறாங்க ஆனால் அது போராட்டத்தை கண்டுகொள்ளலை கைதி பண்ணி சரியில் அடிச்சுக்கிறாங்க சரி கைதி பண்ணி அங்கே அங்கே மண்டபத்தில் வைக்கிறாங்க மாதிரி வெளியிட்டாங்க மறுபடியும் போராட்டம் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது ஆக அவர்கள் என்ன நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்க வாக்குறுதிப்படி நாங்கள் வாக்களித்தோம் நீங்கள் ஆட்சிக்கு வந்துட்டீங்க ஆட்சிக்கு வந்தபடி வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் தான் போராட்டம் பண்றாங்க நான் ஏற்கனவே நாங்கள் இந்த கூட்டத்தில் சொன்ன அத்தனை பேரும் விவசாயிகள் போராட்டம் அதே மாதிரி தூய்மை பணியாக போராட்டம் அரசு ஊழியல் போராட்டம் செவிலியர் போராட்டம் சத்துணமைப்பாளர் போராட்டம் இப்படி பகுதி நேர ஆசிரியர் போராட்டம் இப்படி பல அமைப்புகள் இன்றைக்கு போராட்டத்தில் இறங்கி இருக்கிறாங்க தயவுசெய்து பத்திரிக்கை ஊடமும் உள்ளமும் நல்ல செய்தி போடும் நீங்க போட்டீங்கன்னா போங்க ஜெயிச்சிருவோம் நீங்க ஒண்ணுமே செய்யாத அரசாங்கத்தை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க உண்மை செய்தி போடுங்களா போது நாங்க வெற்றி பெற்று நாங்க ஒண்ணு எங்களுக்கு கூடுதலான செய்தி போடணும்னு சொல்லவே இல்லை உண்மை செய்தியை நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை அத உண்மையா வெளியிட்டீங்களாவே அண்ணா திமுக நூத்துக்கு சதவீதம் வெற்றி பெற்று ஆட்சி நாங்க ஒண்ணு எங்களுக்கு வந்து அவர்கள் மாதிரி போஸ்ட் பண்ணி போடணும்னா எங்களுக்கு அவசியம் இல்லை நாங்க திறமையா ஆட்சி செஞ்சோம் மக்களிடத்தில் நல்லபடி இருக்குது இன்னைக்கு திமுக ஆட்சி வந்து பிறகு ஒரு ஊழல் நிறைந்த அரசாங்கமா மக்களுடைய பாதிக்கப்படுது எல்லாவையிலும் இந்த அரசு தோல்வி எந்த திட்டத்தையும் நிறைவேற்றலை உதாரணத்துக்கு சேலம் மாவட்டத்தில் எந்த திட்டத்தை உங்களுக்கே தெரியும் அமுக ஆட்சி எத்தனை திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்த கம்பேர் பண்ணுங்க அதிமுக ஆட்சியிலே எப்படி இருந்தது திமுக ஆட்சியில் எப்படி இருந்தது அத்துவ மக்கள் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க தேர்தல் நெருங்க நெருங்க அதிமுக வெற்றி பிரகாசமாக இருந்துட்டு வந்துடுது வந்துடுதல் வந்துடுது திறந்தோறும் நீங்க தானே போட்டு ஊடகத்திலையும் நேற்றைய தினம் கூட திரு கனிமொழி அவர்கள் போறாங்க அங்க போய் என்ன பண்றாங்க ராகுல் காந்தி சந்திக்கிறாங்க ராகுல் காந்தி சந்திச்ச பிறகு இதுக்காக சந்திக்கிறாங்க எங்களைத்தான் சொன்னாங்க எடப்பாடி சாமி டெல்லிக்கு அடிமையினாங்க யார் அடிமை நாங்க அடிமை இல்ல திராவிட முன்னேற்ற கழகம் தான் அடுமை இன்னைக்கு அங்கே போய் கெஞ்சிக்கின்ற நிலைக்கு வந்துடுது திமுக இங்கிருந்து அங்கே போய் பேசுகிறாங்க அதில் அழைச்சிட்டாங்கல்ல இங்கிருந்து அங்கே அழைச்சிட்டாங்கல்ல அங்கதானே போய் ராகுல் காந்தி சந்திச்சாங்க அங்கே தானே திருமதி சோனியா அம்மாவை சந்திச்சாங்க அப்ப குழப்பம் வந்துடுது இல்லை திமுகவில் திமுகவில் காங்கிரஸ் இருக்குமா இல்லையா என்பது தடுமாறி கொண்டு இருக்கின்றது என்ன காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் சரி திமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் சரி தினந்தோறும் பத்திரிகையிலும் மாறி மாறி ஒருவருக்கொருவர் இன்றைக்கு தாக்கி கொண்டிருக்கிறார்கள் அதெல்லாம் எல்லாம் பத்திரிகையில ஊடகத்தில் வந்திருக்கு இந்த பள்ள நிலைமைக்கு போயிட்டு இருக்குமா இல்லையாங்கிற அது வேற விஷயம் அவ்வளவு தெரியும் ஆனா எங்களை பற்றி விமர்சனம் செய்தார்களோ அண்ணா திமுக ஆபீஸ் டெல்லி அம்சா அலுவலகத்துக்கு பக்கத்துல இருக்காங்க இப்ப திமுக அலுவலகம் தான் டெல்லிக்கு போயிட்டு அண்ணா திமுக அலுவலகம் இல்லை அது மட்டும் இல்ல திருமதி கனிமொழி அவர்கள் சொன்னாங்க எங்களுடைய தேர்தல் அறிக்கையை தயாரிக்கின்ற குழுவுக்கு நான் கதாநாயகனாங்க எந்த படத்தில் நடிச்சாங்களே தெரியல கதாநாயகா நாளில் ஒரு பாகம் கூட நிறைவேற்ற முடியல நான் தான் நிறைய முன்னேற்ற கழக தேர்தல் வரைக்கும் தயாரித்து கனிமொழி தான் தயாரித்து குடிச்சாங்க ஏன் நிறைவேற்றலை இதுவரைக்கும் நிறைவேற்றவே முடியல நேற்றைய தினம் கூட ஸ்டாலின் அவர்கள் தஞ்சைக்கு போகும்போது ஒரு நிகழ்ச்சி போகும்போது விவசாயிகளும் போராட வேண்டி கைது பண்ணுற நிலைக்கு போயிட்டாங்க நீ போய் மக்களை சந்திக்க முடியல கொடுக்கப்பட்ட வகை நிறைவேற்ற முடியல திமுக திமுக என்ற தலைவர் இன்னைக்கு தமிழக வெற்றி கணதை विजय ஒரு முக்கிய பங்கு என்ற தேர்தலை வழிபாரு. அதை எப்படி}}{| என்ன முக்கிய பங்கு? வந்தா தான இருக்குங்க. நம்மங்க பத்தறீங்க ஊடகத்தை அப்படியே போட்டு போட்டு அந்த என்ன ரேட்டு ஏறுது? ரேட்டிங். டி.வி.ஆர் ரேட் ஆகிறதுக்கு அதை போட்டு போட்டு இருக்கிறீங்க என்னங்க இருக்குது? என்ன பண்ணாங்க? சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ஆட்சி இப்ப நான் அவ்வளவும் சொன்னேன். இன்னைக்கு அண்ணா திமுக பொன்விலா கண்ட கட்சி முப்பத்தி அடைகளமும் தமிழகத்தில் ஆட்சி விருந்த கட்சி. மத்திய அரசு இருந்து மாநில அரசு என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அதன் மூலமாக தமிழகம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு நாங்க பழிச்சுன்னு சொல்றோம் சொல்ல முடியும் என்னன்னு சொல்ல சொல்லு பார்க்கலாம் என்ன சொல்லணும் கூட்டம் ரசிகர் கூட்டம் வரத்தான் செய்யும் ஒரு ஒரு அது நிறைய அவர் வந்து சிறந்த நடிகர் அதுல இருந்து மாற்று கருத்தும் கிடையாது ஆனா சிறந்த அரசியல் வந்து நாங்க தான் மக்களுக்கு சேவை செய்தோம்னா நாங்க தான் நாங்க தான் இது வரைக்கும் மக்களுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம் இந்த ஆட்சி கூட பேச முடியல அது வரைக்கும் திரைப்படத்தில் நடிச்சுட்டு தான் இருந்தார் இப்போதான் வெளியில் வந்திருக்கிறாரு நான் வந்து இந்த பொதுநாளிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வந்தேன் ஐம்பத்தி ஆண்டு காலம் ஆகிப்ச்சு ஐம்பத்தி ஓர ஆண்டு காலம் மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் அணு நிதியாக தெரிஞ்சுருக்கிறோம் ஒரு சாதாரண பிரச்சனைக்கே சாதாரண பிரச்சனை இல்லை மிகப்பெரிய கடுமையான பிரச்சனை தான் அது தவறு நான் சொன்ன வார்த்தை இன்றைக்கு நாற்பத்தி ஒரு உயிர்கள் இழந்து விட்டோம் என்ன நடந்திருக்க வேணும் யாருக்காக உயிரிழந்தார்கள் அவரை காண்தான் அவருடைய கூட்டத்தை அவருடைய பேச்சை கேட்பதற்காக வந்த கூட்டம் என்ன பண்ணிட்டு நேரடியா அங்க போயிருக்கணும் நாங்களும் ஓடல நாங்க எந்த கட்சி எந்த கட்சின்னு பார்க்கல நிலைமதிக்க முடியாத உயிரிழந்து நாற்பத்தி ஒன்று போயிட்டு இருக்கு பாவம் பரிதாபம் இந்த குடும்பம் எந்த நிலையில் இருக்கும் அவர்களுக்கு எங்களால் முடியுது ஆர்வம் சொல்லணும் இது அந்த ஆர்வ கூட உங்களால சொல்ல முடியலையே அவரை கட்சி நடத்தி என்ன செய்ய போறீங்க இதே அம்மா இருந்தது அம்மா இருக்கும்போது சுனாமி வந்தது அதிகாரிகளை எச்சரித்தாங்க அதையும் மீறி கடலுக்கு போய் பார்த்தாங்க போய் பார்த்தாங்களே இல்லையா உடனே ஓடோடி பார்த்தாங்களே இல்லையா புயல் வந்தது என்னுடைய அமைச்சர்கள்லாம் மூணு மாதம் அங்கேயே தங்கி சுனா கஜா புயலில் மூன்று மாத காலம் அந்த இடத்துல தங்கி நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு அந்த அந்த புயல் அடிச்சோடு இல்லாமல் நாங்கள் பார்த்துக்கிட்டோம் இதெல்லாம் எங்களுடைய க உழைப்பு ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும் இருக்கு முன்மாதிரியாக அரசாங்கம் அண்ணாதிமுக அரசாங்கம் எதையுமே செய்யாமல் திரைப்படத்தில் இருக்க வரைக்கும் சம்பாரிச்சிங்க விட்டுட்டு வந்தீங்க நான் பல பல ஆயிரக்கணக்கு கோடி விட்டுட்டு வந்தங்கிறீங்க யாருக்கா விட்டுட்டு வந்தீங்க இப்படிப்பட்ட ஒரு அரசியல் தாங்குவா சார் அதெல்லாம் நான் சொல்லல நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் எவ்வளவு தாங்குவாரா போவாரா அனுபவம் இது சாதாரண விஷயம் இல்ல இன்னைக்கு என்னாச்சு திட்டமிடாம போன காரணத்துலதான் நாற்பத்தி ஒரு உயிர் நம்ம பழி கொடுத்துருக்கோம் சாதாரண விஷயம் இல்லைங்க நாற்பத்தி ஒரு குடும்பம் இன்னைக்கு அனாதி ஆயிட்டு இல்ல ஆமா இன்னைக்கு சாரு அதாவது விளையும் பயிர் மொழியிலே தெரியுமாங்க நாம் மக்களை இன்னைக்கு ஒரு பட்டாலும் ஏறலாம் இருப்பதற்காக எதை வேணாலும் பேச முடியாது இது ஒரு எட்டு கோடி மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை ஒரு அரசாங்கம் வந்தால் எப்படி செயல்பட என்பதை பார்க்கணும் கொரோனா காலம் இருந்துங்க கொரோனா காலம் வந்தா இவ்வளோ வீட்டு விட்டு வெளியே வருவாரா நான் முப்பத்தி ரெண்டு மாவட்டத்துக்கு நேரடியாக போனேன் என்னை கூட மருத்துவர்கள் சொன்னாங்க நான் அடிக்கடி சொன்னேன் ஆனால் நான் பதினஞ்சு மாவட்டத்துக்கு போயிட்டு பதினாறாம் மாவட்டம் திருச்சிக்கு போகும்போது பாமக தலைவர் ஒருத்தரு அவர் வந்து பிரமாதமாக என்று பேசிட்டு இருந்தார் ஒரு வாரம் கழிச்சு அவர் கொடுத்துருந்தார் அந்த செய்தியெல்லாம் அவ கேட்கணும்னு சொன்னேன் இறந்துட்டார் அருமையான உடல் ஐம்பத்தஞ்சி ஐம்பத்தேழு வயசு தான் இருக்கும் அப்படிப்பட்ட சூழ்நிலை கூட முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தில் நேரடியாக மக்களை போய் சந்தித்தோம் அந்த காலகட்டத்தில் ஒரு இக்கட்டான காலகட்டம் மக்களை காக்க வேணும் மக்களுடைய பிரச்சனை தீர்க்க வேணும் அதையெல்லாம் நேரடியாக சேர்ந்து நீங்கள் எல்லா ஊடகம் பார்த்தீங்க எல்லா இடத்துலையும் போனோம்

உங்களுக்கு பத்திரிக்கை ஆள் தெரியும் ஏதாவது பேசி கீசி வெறுப்பாக செய்தி பல வைணும் அதுக்காக என்கிட்ட வந்து கேட்க முடியாத கேள்வியாக கேட்குறேன் எந்த கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்ல தயார் அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது எதற்காக சொல்ல யாரையும் நான் குறைச்சி மதிப்பிடல இது அரசாங்கங்க அரசாங்கத்தில் அனுபவம் தேவை அனுபவம்லாம் செய்யவே முடியாது பெரிய கஷ்டங்க இன்றைக்கு அதிமுக ஆட்சியில் பொன்மணச்சம்பளம் புரட்சித்துல எம்ஜிஆர் இருந்தார் அம்மான் அம்மா இருந்தா அம்மா மறைமுகம் நாங்கள் இருந்தோம்

அதுதான் அலட்சியமா இருக்கிறது அலட்சியப்படுத்த கூடாது மக்களுக்காக தான் நம்ம அரசாங்கம் நடத்தணும் மக்களுக்காக தான் அமைச்சராக இருக்கணும் அது மூலம் உணர வேண்டும் அவர்கிட்ட அலட்சி என்னென்ன பிரச்சனையை எடுத்து சொல்ல வேண்டும் புரிய வைக்க வேண்டும் இதையெல்லாம் அவர்கள் செய்ய வேண்டும் சர்வாதிகாரம் மாதிரி நடந்தா வர்ற தேர்தலில் அதற்கு தகுந்த பதிலடியை மக்கள் கொடுப்பார் அனைத்து ஊடகங்களுக்கு பதிலளிப்பு நன்றி